வணக்கம் சொந்தங்களே. நேற்றைய தினம் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய வைத்தியர் அர்ச்சுனா அவர்களுக்கு எதிராக யாழ் போதனா மருத்துவமனையினுடைய பணிப்பாளராக இருக்கக்கூடிய வைத்தியர் சத்தியமூர்த்தி அவர்கள் மான நஷ்ட ஈட்டு வழக்கொன்றை முன்வைத்திருந்தார் அல்லது தாக்கல் செய்திருந்தார். அதற்கு எதிராக அல்லது அதற்கு அர்ச்சுனா அவர்களுக்கு சார்பாகவும் அவருக்கு எதிராகவும் பல குரல்கள் எழுப்பி இருக்கிறது அல்லது எழுப்பப்படுவதை நிச்சயமாக காணக்கூடியதாக அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே இந்த விஷயத்தை ஊடகங்கள் வாயிலாக அறியக்கூடியமான மிக முக்கியமான ஒரு விஷயமாக நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சுனா அவர்களுடைய இந்த விவகாரம் பார்க்கப்படுகிறது.
உங்கள் எல்லாருக்குமே தெரியும், யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை எனப்படுவது வடக்கு, அதாவது அனுராதபுரம் தொடக்கம் வடக்கு வரைக்கும் உள்ள முழு மக்களுக்கான சேவையை வழங்குகின்ற ஒரு போதனா வைத்தியசாலை. அந்த போதனா வைத்தியசாலையில் ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு நோயாளர்கள் சிகிச்சை பெற்று வெளியேறுகிறார்கள். அங்கே மூன்று வருடங்களுக்கு முன்னர் நூற்றி எழுபது சேவையாளர்கள் எதுவித ஒப்பந்த அடிப்படையும் இல்லாமல் வேலைக்கு அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். அது வந்து லேபலோ என்ற அடிப்படையில் அது மிகவும் பாரதூரமான குற்றம். அந்த நூற்றி எழுபது இளைஞர் யுவதிகளும் என்றாவது ஒரு நாள் தங்களுக்கு வேலை கிடைக்கும் என்ற அடிப்படையில் மூன்று மாதங்களில் தங்களுக்கு சர்டிபிகேட் தருவதாக அவர்கள் அழைக்கப்பட்டு இப்போது மூன்று வருடங்கள் கடந்திருக்கிறது. அவர்களுக்கு மாதம் பத்தாயிரம் ரூபாய் என்ற அடிப்படையில் சம்பளம் ஒதுக்கப்படும் என்று கூறப்பட்ட போதிலும் அதி உயர்வாக மாதத்திற்கு பத்தாயிரம் ரூபாய் ஐந்து மாதங்களே வழங்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய மிலேச்சத்தனமான லேபலோ என்கின்ற ஒன்றை மீறுகின்ற குற்றமாகும். அது சுகாதார அமைச்சுக்கு கீழே வருகிறது. அவர்கள் அதன் பின்பு அரசாங்கம் இந்த முறை தேசிய மக்கள் சக்திக்கு வாக்கிடுகின்ற போது சகல மக்களும் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்திருக்கிறார்கள். வாக்களித்து அவர்கள் எதிர்பார்த்து கொண்டது தங்களுக்கு நியாயமான நீர்வு கிடைக்கும் என்ற அடிப்படையில். ஆனால் கொடுத்த வாக்குறுதிகளை மறந்த அரசாங்கம் அவர்களை கவனிக்காது விட்டதால் எங்களுடைய மதிப்புக்குரிய கௌரவ அமைச்சர் வடமாகாணத்துக்குரிய அமைச்சரையும் அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள். அவர்கள் சந்தித்த போது கூட வாக்குறுதி வழங்கப்பட்டிருக்கு. அதன் பிறகு ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னால் சம்பந்தப்பட்ட நூற்றி எழுபது உறுப்பினர்களும், அதாவது தொண்டர்களும் வந்து அவர்களுடைய ஸ்ட்ரைக் செய்கின்ற போது அவர்கள் சுகாதார அமைச்சரிடம் அனுப்பப்பட்டு சுகாதார அமைச்சர் வாய்மொழி மூலமாக அவர்களுக்கு சொல்லியிருக்கிறார், நீங்கள் மீண்டும் வேலைக்கு செல்லுங்கள், உங்களுடைய வேலைகளை நான் பாதுகாத்து தருகிறேன் என்று. ஆனால் அங்கே வந்த அந்த வந்து வேலை செய்த அன்று புரொட்டஸ்ட் பண்ணின அவ்வளவு வேலை செய்கின்ற ஆட்களும் மீண்டும் வைத்தியசாலைக்கு செல்லும் போது வைத்தியசாலை நிர்வாகியான டாக்டர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி எனப்படுவரால் மிலேச்சத்தனமாக மிரட்டப்பட்டு காவலாளிகளால் வெளியே அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அப்போது அவர்கள் எனக்கு தொலைபேசி அழைப்படுத்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையில், அண்ணா நீங்கள் தயவு செய்து வந்து எங்களுக்காக கதைக்க முடியுமா என்று. நான் யாழ்ப்பாணத்திலிருந்து பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டது வடக்கு கிழக்கில் இருக்கின்ற சுகாதாரத்துறையில் நடக்கின்ற ஊழல் அட்டூழியம், மக்களுக்கு நடக்கின்ற அடிப்படை உரிமை மீறல்கள் சம்பந்தமாக கதைத்து என்னால் பாராளுமன்றம் வர முடிந்தது. ஆனால் கவலைக்குரிய விடயம் என்னவெனில், யாழ்ப்பாணத்தில் நடக்கின்ற இந்த பிரச்சனைகளை அவர்கள் யாருக்குமே சொல்ல முடியாது. சம்பந்தப்பட்ட வைத்தியரிடம் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக என்னுடைய சேராக இருந்தும் நான் போய் கதைக்கின்ற போது மதிப்புக்குரிய வைத்தியர் என்னை வெளியே போகுமாறும், அதன் பிறகு செக்யூரிட்டி கார்டுகளை அழைத்து என்னை வெளியே திலத்துமாறும், அதன் பிறகு போலீசாரிடம் தெரிவித்த போது போலீசாரிடம் சொன்னேன் நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்று. அதற்கு பிறகு அத்துமீறி ஒரு எம்பிபிஎஸ் வைத்தியனாக இருக்கும் எனக்கு எட்டு வருடம் அதே வைத்தியசாலையில் படித்த எனக்கு என்னை ஒரு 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 தரங்குறைவான ஆளாக என்னுடைய பாராளுமன்ற சிறப்புரிமைகளை மீறி என்னை வெளியே அனுப்பியிருக்கிறார். அது தவிர எனக்கு மேல் வழக்கு கூட பதியப்பட்டிருக்கிறது. இது மக்களுடைய நியாயங்களை கதைத்து என்னுடைய பத்தொன்பதாவது வழக்கு என்பதை பாராளுமன்றத்தில், என்னுடைய தனிப்பட்ட வழக்கு அல்ல, வடக்கு கிழக்கில் இருக்கின்ற தமிழ் மக்களது குறைகளையும் அரசாங்கம் இதுவரை காலமும் புகட்டு அரசாங்கம் செய்த அநியாயங்களையும் ஊழல்களையும் கதைத்து எனக்கு வழங்கப்பட்ட பத்தொன்பதாவது வழக்கு என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். என் உயிர் இருக்கும் வரை தமிழனுக்காக வழக்குகள் மட்டுமில்லை, நெஞ்சில் சூடு என்பதை கூட தயாராக இருக்கிறேன்.
இருந்த போதிலும் வைத்தியர் அர்ச்சுனா அவர்களை எதற்காக யாழ் போதனா மருத்துவமனையினுடைய பணிப்பாளராக இருக்கக்கூடிய வைத்தியர் சத்தியமூர்த்தி அவர்கள் இந்த வழக்கு தாக்கலை செய்திருக்கிறார் என்று பார்ப்போமா என்றால், நிச்சயமாக அதாவது அண்மைய சில நாட்களிலே வைத்தியசாலைக்குள் அத்துமீறிய வகையிலே அல்லது காவலாளிகளை அவர்களுடன் முரண்பட்டு வைத்தியசாலைக்குள் சென்று வைத்தியராக இருக்கக்கூடிய யாழ் போதனா மருத்துவமனையினுடைய பணிப்பாளர் சத்தியமூர்த்தி அவர்களை அச்சுறுத்தும் வகையிலே நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் செயற்பட்டதாக கூறித்தான் அதற்கு எதிராகத்தான் இந்த மான நஷ்ட ஈட்டு வழக்கை யாழ் போதனா மருத்துவமனையினுடைய வைத்தியராக இருக்கக்கூடிய சத்தியமூர்த்தி அவர்கள் செய்திருக்கிறார். இந்த விஷயம் தொடர்பாக நிச்சயமாக நேற்றைய தினம் நாடாளுமன்றத்திலே வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் மிக தெளிவாக தனக்கு என்ன நேர்ந்தது, அந்த வைத்தியசாலைக்குள் தான் என்ன செய்தேன், அல்லது அத்துமீறிய வகையிலே செயற்பட்டானா, அல்லது தனக்கு எதிராக வைத்தியர் சத்தியமூர்த்தி அவர்கள் எப்படியான பிரச்சனைகளை எதிர்கொண்டார் அல்லது பிரச்சனைகளை முன்வைத்தார் என்கிற விஷயம் தொடர்பாக மிக தெளிவாக நாடாளுமன்றத்திலே நேற்றைய தினம் அவர் முன்வைத்த கருத்துக்களை பார்க்கக்கூடியதாக இருந்திருக்கிறது.
இந்த அவ்வளவு நோயாளர்களும் எனக்கு அழைத்த முறைப்பாட்டு, அந்த முறைப்பாட்டினுடைய கடித பிரதிகள் இங்கே இருக்கின்றன. இதை நான் பாராளுமன்றத்துக்கு தர விரும்புகின்றேன்.
මන්ත්‍රීතුමා මන්ත්‍රීතුමා
அது தவிர அவர்கள் கைகளால் வழங்கப்பட்ட
මන්ත්‍රීතුමා කරුණාකර කරුණාකර ඔබ ඉදිරිපත් කරලා තියෙන කොලේ තියෙන ඉදිරිපත් කරලා තියෙන ප්‍ර- ප්‍රශ්නේ පමණක් කතා කරන්න.
ඒක විතරයි කතා කරන්නේ මෙතුමා. එතකොට මේ මගේ අතේ දීලා තියෙන්නේ මෙච්චර කම්ප්ලයින්ට්ස් පද. මේවා අපි ටේබල් කරන්න කැමති, කරුණාකරලා මේකත් දැනගන්න. එතකොට මේ මේ පුද්ගලයා ඩොක්ටර් සත්‍යමූර්ති ඒ හොස්පිටල් එකේ ඔව්
ඔබ මන්ත්‍රීතුමා මන්ත්‍රීතුමා කොලේ තිබෙන දේ පමණක් කතා කරන්න. ඔබ කොබ
ඒක විතරයි කතා කරන්නේ. ඒක ලිඛිත වලින් මම දීලා තියෙනවා කරු කතානායකතුමා. ලිඛිත වලින් දීලා තියෙනවා ඒක.
ඔව්, එතකොට මේ ඩොක්ටර් සත්‍යමූර්ති කලින් පොහොට්ටුව ආණ්ඩුවේ එයා කැබිනට් මිනිස්ට්‍රි එකකින් එයාට එයා ඇක්ටිං කන්සල්ටන්ට් ඇඩ්මිනිස්ට්‍රේටර්, එයා කන්සල්ටන්ට් කෙනෙකුත් නෙවෙයි. එයා ඇක්ටිං කන්සල්ටන්ට් ඇඩ්මිනිස්ට්‍රේටර් විදියට ඉන්න- ඉන්න කාලේ කැබිනට් එක ඇප්‍රූවල් එකක් දීලා එන් පෝස්ට් දීලා තියෙන්නේ. එතකොට එතනින් එන් පෝස්ට් එක දුන්නාම වෙන කාටවත් යන්න බෑ. මෙයාට ඇක්ටිං කන්සල්ටන්ට්. එතකොට දැන් මං කරුණාකරලා ඉල්ලනවා මේ වගේ පුද්ගලයෝ පොලිටිකලි ඉන්වෝල්ව් වෙලා මේ වගේ අපොයින්ට්මන්ට් දීපු පුද්ගලයෝ අයින් කරලා ඒ ඒ ඒ එතන ඉන්න ළමයිට සාධාරණයක් කරලා දෙන්න කියලා ඉල්ලනවා.
ගරු සභානායකතුමා, ගරු
කරුණාකරලා N P P ආණ්ඩුවකට අපේ ජනතාව ඡන්ද දුන්නේ අපි මේ වගේ ඒවල් අපි ඕගොල්ලෝ හොරු අල්ලනවා කියලා. එතකොට මේ වගේ හොරු ආරක්ෂා කරලා මෙයා ගැන තියෙන කම්ප්ලේන්ට් ටිකක් බලන්න, මෙච්චර කම්ප්ලේන්ට්ස් ටිකක් තියෙන මෙයා ගාව. එතකොට මෙයා තාම තියාගෙන එයා කියනවා ඉන්න මේ මන්ත්‍රී කෙනෙක් කවුද ඇමති කෙනෙක් එයාගේ රයිට් හෑන්ඩ් කියලා. එතකොට D C C meeting එක ඇවිල්ලා කියනවා මම මේක එළිය නම් මාව මරනවා කියලා. එතකොට පාර්ලිමේන්තු මෙම්බර් කෙනෙකුට මට පාරේ යන්න බෑ, මට වාහනේ දීලා නෑ, මට ආරක්ෂාව මුකුත් දීලා නෑ. එතකොට මං කොහොමද හොරු අල්ලන්නේ? ඕගො ඕගොල්ලෝ හොරු අල්ලනවා කියලා කිව්වා. එතකොට ඒ ඒ වැඩ ටික මං කරන්නම්. කරුණාකරලා මේ කම්ප්ලයින්ස් ටික මේ බාරගන්න මම පැහැදිලිම කෙටින් මං ඉල්ලලා තියෙනවා. ඒ වගේ පුද්ගලයෝ හොස්පිටල් එකකින් අයින් කරලා දාන්න කියලා. දෙවෙනි එකක් තමයි එයාගෙන ඉම්පාර්ෂියල් ඉන්ක්වයරි එකක් ඉල්ලන්න කියලා, යුදවන්න කියලා ඉල්ලනවා. තව එකයි අපි D C C meeting වලත් කතා කරා. ඒ D C C meeting වල කතා කරනකොට එතන තිබ්බ ප්‍රශ්න ඔක්කොම ටික මං ආයෙ ටේබල් කරනවා.
ගරු සභානායකතුමා, ගරු
ගරු කතානායකතුමනි, එතුමාට වෙලා තිබෙන අසාධාරණ විපක්ෂය සංවිධායක මණ්ඩලයෙන් වෙලා නොදී තිබෙන ප්‍රශ්නය අපි මෙතන වාර්තා කරලා තිබෙනවා. නමුත් එතුමා විසිහත දෙක යටතේ ඔබතුමාට ලබා දී තිබෙන ලිඛිත ලේඛනයෙන් සහ මුලින්ම පිටපණිමින් දැන් මෙතන වෙනම සංවාදයක් කරන්නේ. ඉතින් මේක පාර්ලිමේන්තු විස්තරණය වලට විරුද්ධයි. ඒ නිසා ඔබතුමාගෙන් බලාපොරොත්තු වෙනවා මේක හරියට එතුමාට උපදෙස් දීලා කරන්න.
எது எப்படியாக இருந்தாலும் தன்னுடைய இனம் சார்ந்து, தன்னுடைய மக்கள் சார்ந்து அல்லது வைத்தியசாலைகளிலே துன்பப்படுகின்ற அந்த சிற்றூழியர்களுடைய வேதம் தொடர்பாகவே தான் அந்த பிரச்சனைகளை முன்னெடுத்ததாக கூட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் முன்வைத்திருந்தார். இது தொடர்பாக இன்று பல சர்ச்சைகள் எழுப்பப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இன்றைய தினம் கூட சிலர் அர்ச்சுனா நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுக்கு எதிராக சில அதாவது ஊடக சந்திப்புகளை நடத்தியிருப்பதை கூட அவதானிக்க முடிகிறது. அந்த வகையிலே இன்று யார் பிழை செய்தார்கள், யார் தவறு இழைத்தார்கள் அல்லது யார் சரியாக செயற்படுகிறார்கள் என்கின்ற வாதம் என்பது நிச்சயமாக தமிழர் மத்தியிலே அல்லது தமிழ் அரசியல் பரப்பிலே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு காரியமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னு சொன்னால் தமிழ் மக்களுக்கோ அல்லது தமிழ் மக்களுடைய தமிழ் இனம் சார்ந்தோ அல்லது தமிழ் மக்களுடைய விடுதலை சார்ந்தோ இன்று அந்த மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய எந்த விதமான அரசியல்வாதிகளும் இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. ஏன்னு சொன்னால் ஒவ்வொரு அரசியல்வாதிகளுக்கு பின்புறமும் பின்புறமும் ஒவ்வொரு அதாவது நிகழ்ச்சி நிரல் இருக்கிறது. அந்த நிகழ்ச்சி நிரல் ஊடாக செயற்படுபவர்களாகவே இன்றைய தமிழ் அரசியல்வாதிகள் மாறியிருக்கிறார்கள் அல்லது மாற்றப்பட்டிருக்கிறார்கள். நிச்சயமாக ஏற்கனவே இந்த விஷயத்தை பலர் சொல்லியிருக்கிறார்கள், பல அரசியல்வாதிகளும் சொல்லியிருக்கிறார்கள். தமிழ் தேசிய அரசியல் என்பது நிச்சயமாக அது ஒரு வியாபார அரசியலாக மாற்றப்பட்டிருக்கிறது என்கின்ற விஷயத்தை நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ஏன்னு சொன்னால் அந்த அளவு தமிழ் மக்களிலேயே முன்னெடுக்கப்படுகின்ற இந்த அரசியல் என்பது மிக மோசமான நிலையிலே நகர்ந்து கொண்டிருப்பதை அவதானிக்க முடிகிறது. நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சுனா அவர்களுக்கு எதிராக நிச்சயமாக அவர் ஏற்கனவே நேற்றைய தினம் நாடாளுமன்றத்திலே உரையாற்றுகின்ற போது தனக்கு எதிராக பத்தொன்பது வழக்குகள் தாக்க தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாக கூட கூறியிருந்தார். அதே நேரம் நேற்றைய தினம் அவருக்கு எதிராக நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சுனா அவர்களுக்கு எதிராக யாழ் போதனா மருத்துவமனையினுடைய பணிப்பாளர் சத்தியமூர்த்தி அவர்கள் தாக்கல் செய்த மானசீக வழக்குடன் சேர்த்து மொத்தமாக இருபது வழக்குகளை எதிர்கொள்பவராக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் இருந்திருக்கிறார். அதே நேரத்தில் இன்னும் ஒரு விஷயத்தை அவர் எங்களுடைய தேசத்தினுடைய ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு முன்வைத்து முன்வைத்திருக்கிறார். தன்னுடைய பாதுகாப்பு கருதி இந்த தேசத்திலே அல்லது இந்த நாட்டிலே அதாவது ஆட்சி புரிகின்ற ஆட்சியாளர்கள் அல்லது அந்த அரசு தரப்பினர் எந்த விதமான கரிசனையும் கொள்ளவில்லை என்கின்ற மிக முக்கியமான ஒரு விஷயத்தை கேள்விக்கு உட்படுத்தியிருந்தார். நிச்சயமாக எது எப்படி இருந்தாலும் ஒரு நாட்டினுடைய அரசியல்வாதி அல்லது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசியல்வாதி என்கின்ற ரீதியிலே அவருக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டிய அந்த பொறுப்பு இந்த நாட்டினுடைய ஆளும் வர்க்கத்துக்கு இருக்கிறது என்கின்றதிலே எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இருந்த போதிலும் அதாவது தற்போது அர்ச்சுனா அவர்களுக்கு எதிராக தொடுக்கப்பட்டிருக்கின்ற அந்த மானசீக வழக்கு எதிர்வரும் முப்பதாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட இருக்கிறது. அதிலே வந்து இதிலே நிச்சயமாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுக்கு சார்பாக இந்த வழக்கு போக போறதா அல்லது யாழ் போதனா மருத்துவமனையுடைய வைத்தியராக இருக்கக்கூடிய சத்தியமூர்த்தி அவர்களுக்கு சார்பாக இந்த வழக்கு போக போகிறதா என்கிற விஷயத்தை சற்று பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டிய இருக்கிறது. நிச்சயமாக நல்லது சொந்தங்களே, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.